அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் தொண்ணூத்தி ஐந்து, செய்யுள் தொண்ணூத்தி மூணு. ஆசாரம் என்பது கல்வி, அறம் சேர்ந்து போகம் உடைமை பொருளாட்சி, யார் கண்ணும் கண்ணோட்டம் இன்மை முறைமை, தெரிந்து ஆள்வான் உண்ணாட்டம் இன்மையும் இல். கல்வியினுடைய பயன் என்பது என்ன? நல்லொழுக்கம்தான் என்று சொல்லுகிறார். அறம் செய்து சேர்க்கிற செல்வம்தான் செல்வத்தினால் வரக்கூடிய பயனாக இருக்கும். அறத்தோடு கூடிய பண வரவுதான் நல்ல முறையிலே செலவு செய்ய முடியும். எனவே அறம் செய்து செல்வத்தை நுகர்வதுதான் செல்வத்தை அடைவதான பயன். யாரிடமும் பாரபட்சம் பார்க்காமல் நடுநிலைமையோடு நிற்பதுதான் சிறந்த அரசாள்வதற்கு முறையாகும். பிறரோடு கலந்து ஆராய்ந்து முடிவுகளை கேட்டு தனக்குத்தானே அதிலே நல்லவற்றை தேர்ந்தெடுத்து செயல்படுத்துபவனே நல்ல அரசனாக இருப்பான் என்று சொல்லுகிறார். கல்வி என்பது வெறும் படிப்பு மட்டுமல்ல. கல்வி என்பதனுடைய நோக்கமே நல் ஒழுக்கத்தை கற்றுக்கொள்வதுதான். செல்வம் யார் வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம், ஆனால் அறவழியிலே சம்பாதிக்கிற செல்வம்தான் செல்வம் எனப்படும். அதுதான் நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்த முடியும். ஒரு நடுநிலைமையான அரசன் என்பவன் யாரிடமும் பாரபட்சம் காட்டாமல், கோடு மாறாமல் தீர்ப்பளித்து எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியவனாக இருக்கிறோம். அதே போல ஒரு அரசன் எல்லோரோடும் கலந்து பேச வேண்டும், பலவித கருத்துக்களை கேட்டுக்கொள்ள வேண்டும். ஆனால் அவற்றில் எது நல்லது பயக்கும் என்பதை அவனே உணர்ந்து செய்பவன் தான் சிறந்த அரசனாக இருக்க முடியும் என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்க்கலாம். ஆசாரம் என்பது கல்வி, அறம் சேர்ந்து போகம் உடைமை பொருளாட்சி, யார் கண்ணும் கண்ணோட்டம் இன்மை முறைமை, தெரிந்தாழ்வான் உன்னோட்டம் இன்மையும் இல். நன்றி, வணக்கம்.